அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்தில் செம்மணிக்கு தான் வந்தாங்க. அதாவது பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து நியூஸ்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? வந்து செம்மணியில் மனித புதைகுழி வந்து இருந்தது. அது வந்து தோண்டும் பணிகள் நடந்து நிறைய எலும்புக்கூடுகள் எல்லாம் கிடைச்சிருந்தான்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இப்போ தற்காலிகமாக வந்து நிப்பாட்டிக்கிறோம், நிதி பற்றாக்குறையினால நிப்பாட்டிக்கணும். அதை வந்து அந்த வேலைகளை துரிதப்படுத்தி அந்த உறவுகளுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும்ன்றதுக்காண்டி செம்மணியில் வந்து ஒரு போராட்டம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைந்து வந்து நடக்குது. அதுதான் நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியை பார்த்துக்கொள்ள போகிறோம். நீங்களும் காணொலியை பார்த்துட்டு என்ன வேணும்னு சொல்லிக்கொள்ளுங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். அப்படிங்களா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பஸ்களில் வந்துடுறாங்க. நான் பாருங்க அப்படின்னு காட்டிக்கொள்கிறேன். நிறைய பேர் அப்படியே வந்து கொண்டே இருக்கிறோம். நிறைய பஸ்ஸுகள் வந்து கொண்டு இருக்குது. இப்போ எங்கால பார்த்தோம்னா போலீஸாரும் நிற்கணும். அதில் இன்னும் போராட்டம் வந்து ஆரம்பிக்கப்படையில அப்படியே ஆரம்பிச்சோன்னே வந்து உங்களுக்கு என்ன வேண்டு காட்டிக்கொள்கிறேன். அப்படியே எங்கால பார்த்தோம்னா எல்லாம் போராட்டத்துக்கு தயாராகி போய் கொண்டிருக்கிறோம். அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. தொடங்க போத போராட்டம் வந்து தொடங்க போத வந்து வடக்கும் கிழக்கும் ஒருங்கிணைஞ்சு போராட்டம் செய்கிறேன்னு சொல்லியிருந்தவ. நிறைய நாலஞ்சு பஸ்ஸில் ஆட்கள் வந்திருந்தவ. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. எல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தினோம் போராட்டம் ஆரம்பிக்க போதும் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் என்ன வேணும் பார்த்துக்கொள்ளுங்க. கதைக்கிறதெல்லாம் உங்களுக்கு போட்டுக்கொள்கிறேன். என்ன வேணும் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய ஆட்கள் வந்திருக்கணும் பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். அப்படியே அங்கே வந்து போலீஸாரும் அப்படியே நிறைய பேர் வந்து நிற்கிறோம். நமக்கு ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கோம் நம்ம அந்த ஜூஸ் கடைகளை. ஓகே, இப்படி நாங்கள் தொடர்ந்து போராட்டம் நடக்க உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்கிறேன் என்னண்டு. ஓகே, எங்கால பார்த்தோம் என்றால் எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம போராட்டத்துக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பதாகைகள் வந்து ஏந்தி நிற்கணும். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து தூரத்தில் இருந்து பார்த்துக்கொள்ளைக்கு வந்து நல்லா இருக்கும். அப்படி தொடர்ந்து அப்படியே எங்களை நீட்டுக்கு ஆட்கள் நிற்கணும். இப்போ லைனுக்கு வந்து ஆட்கள் நிறைய பேர் வந்து நிற்கணும். அதுதான் நாங்கள் இன்றைக்கி என்ன வேண்டு பார்த்துக்கொள்ள போகிறோம். ரோட்டால் போகிற ஆட்கள் எல்லாம் என்ன வேண்டு பார்த்து கொண்டு போயினோம். என்ன நடக்குது அது வந்து பார்த்து கொண்டு போயினோம். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அப்படி ஒருத்தட்ட பதாகைகளையும் வந்து காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இல்லை விசாரணையை துரிதப்படுத்து நீதி வேண்டும் அப்படியான இதுகள் வந்து எழுதியிருக்கிறேன் பாருங்க.
இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு, இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு, இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு வேண்டும் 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 வேண்டும்.
உலக தமிழர்களே எண்ணிப்பார், எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும். மீண்டும் மீண்டும் எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும்.
மூன்று மாத பிள்ளைகளை கொலை செய்து மூச்சடக்கி கொலை செய்த
பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு. வேண்டும் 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 வேண்டும். பதில் கொடு, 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 பதில் கொடு. வேண்டும் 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 வேண்டும். பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு. வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். பட்டளந்தைக்கு ஒரு நீதி, பட்டளந்தைக்கு ஒரு நீதி, பட்டளந்தைக்கு ஒரு நீதி, பட்டளந்தைக்கு ஒரு நீதி, பட்டளந்தைக்கு ஒரு நீதி வேண்டும் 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 வேண்டும்.
சர்வதேசமே, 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 பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை. வேண்டும் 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 வேண்டும். மனித புதைகுழிக்கு, மனித புதைகுழிக்கு, மனித புதைகுழிக்கு, மனித புதைகுழிக்கு, மனித புதைகளுக்கு, மனித புதைகுழிகளுக்கு, மனித புதைகுழிகளுக்கு, மனித புதைகுழிகளுக்கு. சர்வதேசமே, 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 சர்வதேசமே. வேண்டும் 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 வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை, பதுக்கப்பட்ட உண்மை. சர்வதேசமே, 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 சர்வதேசமே.
சர்வதேசமே, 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 இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி கொடு. இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு, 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 இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு வேண்டும் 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 வேண்டும். பதில் கொடு, பதில் கொடு, அரசே பதில் கொடு, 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 பதில் கொடு. வேண்டும் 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 வேண்டும். பதில் கொடு, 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 பதில் கொடு.
அரசே, நீதி பேசும் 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 அரசே. வேண்டும் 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 வேண்டும். நீதி பேசும் அரசே, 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 நீதி பேசும் அரசே. பட்டலந்தைக்கு ஒரு நீதி, பட்டலந்தைக்கு ஒரு நீதி.
வேண்டும் வேண்டும். வேண்டும், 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 வேண்டும்.
எம்மவர் உயிருக்கு நீதி வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதம் இருபதாம் தேதி ஆகிய இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வாழ்நாம் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்ப உறவுகள், கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து இலங்கை அரசிடம் நீதி கோருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் படு படுகொலைகளும் விரிவாகின. இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள், சிங்களம் மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அடங்கலாக குரூரமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர். குறிப்பாக பலர் இலங்கை அரச படையினரால் கூட்டாக கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர்.
அதேபோல் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் தமிழ் ஆயுத குழுக்களால் இயக்கங்களை சார்ந்தவர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். வடமாகாணத்தில் இருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதுடன் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பொதுமக்கள் படுசல படுகொலை செய்யப்பட்டனர். சில இடங்களில் சிங்கள பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசால் தமிழ் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டது. போரின் இறுதியில் சரணடைந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், கையளிக்கப்பட்டவர்கள் நிரந்தரமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இந்த பின்னணியில் இலங்கையின் வட மாகாணத்தில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. மன்னார் மனித புதைகுழி இது தை மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னார் பழைய சதோசா கட்டட பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக முன்னூற்றி இருபத்தி மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதில் இருபத்தி எட்டு பேர் சிறுவர்களாகும். இந்த அகழ்வின் போது இலங்கையில் தயாரிக்கப்பட்ட மெலிவன் மாரி பிஸ்கட் வெற்று பையொன்றும் வெளிப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டம் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி இது ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக விடுதலை புலிகள் இயக்க போராளிகளின் சீருடைகள், அவர்களின் இயக்க அங்கத்துவ இலக்க தகடுகள், உள்ளாடைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அதிகமான உள்ளாடைகள் பெண்களுக்குரியவையாகும். Jaffna semmani மனித புதைகுழி வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதுவரை பத்தொன்பது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் மூன்று எலும்புக்கூடுகள் சிசுக்களுதாகும். இவற்றை விட இன்னும் பல புதைகுழிகள் காணப்படலாம் என நம்பப்படுகின்றது. பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமி கூட்டு பாலியல் வல்லுறவு மற்றும் படுகொலை வழக்கின் பிரதான எதிராளியான முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சுமத்ரன ராஜபக்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நீதாய விளக்கம் மன்ற முன்னிலையில் செம்மணியில் மனித புதைகுழி இருப்பதை வெளிப்படுத்தினார். இதன்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் Jalpanam இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வந்ததுடன் இராணுவத்தினால் கைது செய்யப்பட்டு காணாமல் போன முன்னூறுக்கும் அதிகமானோர் செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்ப கட்ட விசாரணைகளில் பதினைந்து உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. தடயவியல் நிபுணர்களின் கூற்றுப்படி உடல்களில் சித்திரவதைக்குள்ளான தடயங்கள் காணப்பட்டுள்ளன.
இருபத்தி மூன்று ஆவணி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு Jalpanam தீவக பிரதேசங்களான மண்டைதீவு, அல்லைப்பிட்டி, மண்கும்பான் ஆகிய இடங்களை சார்ந்த எழுபது இளைஞர்கள் இராணுவத்தினால் கொல்லப்பட்டனர். இதுவரையில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் மண்டைதீவு பகுதியில் உள்ள கிணற்றிலிருந்து சடலங்கள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. இராணுவத்தினால் கொண்டு செல்லப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு மண்டைதீவு கிழக்கு பகுதியில் உள்ள கிணற்றுக்குள் போட்டு போடப்பட்டிருக்கலாம் என பரவலாக நம்பப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆவணி ஆறாம் தேதி இலங்கை இராணுவம் முஸ்லிம் ஊர்காவல் படையினரும் அம்பாறை மாவட்டம் திராய்கேணி கிராமத்தை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு பேரை வெட்டி கொண்டனர். இதில் ஒரு பெண்ணும் அவரது ஒன்றரை வயது குழந்தையும் அடங்குவர். சம்பவம் நடந்த இடம் திராய்கேணி பெரிய தம்பிரான் மற்றும் பிள்ளையார் ஆலயத்துக்கு முற்புறம் ஆகும். கொல்லப்பட்டவர்களை பொதுமக்கள் தாமே ஆலய முன்வளாகத்தில் கிடங்கு வெட்டி உடலங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக போட்டு புதைத்துவிட்டு காரைதீவு அகதி அகதிகள் முகாமுக்கு சென்று விட்டனர். கிழக்கு மாகாணத்தில் பல கூட்டு படுகொலைகள், கூட்டு கடத்தல்கள் நடைபெற்றுள்ளன. உதாரணத்துக்கு வந்தாறுமூலை பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் இராணுவத்தால் கொல்ல கொண்டு செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தனர். சத்துருக்கொண்டானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்டாதி ஒன்பதாம் தேதி அன்று ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு பேர் குழந்தைகள், சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இளம் பெண்கள், ஆண்கள் உள்ளடங்களாக இராணுவத்தால் கொண்டு செல்லப்பட்டனர். அதன் பிறகு இவர்கள் பற்றி தகவல்கள் உறவினர்களுக்கோ ஊரவருக்கோ கிடைக்கவில்லை. எனவே இலங்கை அரசானது பக்க சார்பற்று உண்மையை கண்டறிந்து நீதியை நிலைநாட்டவும் பொறுப்பு கூறலை அமல்படுத்தவும் வேண்டும் என நாம் அரசை கோருகின்றோம். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இலங்கை, இருபது ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜாட்சன் பிகிராடோ, வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர். இன்றைக்கு நாங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற எட்டு மாவட்டத்தை சேர்ந்த சிவில் சமூகங்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஆளர்கள், பொது அமைப்புகள் மற்றும் மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நபர்களும் எட்டு மாவட்டத்திலிருந்து அம்பாறை தொடக்கம் மட்டக்களப்பு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, Jalpanam, திருகோணமலை எட்டு மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் இங்கு ஒன்று கூடிய ஒரு செய்தியை இந்த அரசுக்கு பகிரங்கமாக சொல்லுகிறோம். எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளில் தற்போது கண்டெடுக்கப்படுகின்ற மனித புதைகுழிகள் யாரால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது என்றதை இந்த அரசு துணிவுடன் தெளிவுடனும் சர்வதேசத்துக்கும் எங்களுக்கும் நீதி வழங்க வேண்டும். இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும். அவர்களுடைய மேற்பார்வையில் தற்போது மன்னார், முல்லைத்தீவு, Jaffna Semmani மனித புதைகுழிகளில் நடக்கின்ற விடயங்களை அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வு செய்யப்பட வேணும். என்ன நடந்ததென்று எங்களுக்கு சொல்ல வேணும். எங்களுடைய உறவுகளை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நடந்ததை நடந்ததன்படி சொல்வதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். ஏனென்றால் கடந்த கால அரசுகளை காப்பாற்றி கொண்டிருப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவும் இல்லை. ஆகவே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து இந்த செய்தியை சொல்லுகின்றோம். இங்கே நாங்கள் வந்ததன் நோக்கம் தற்போது அகழ்வு பணியில் இருக்கின்ற எங்களுடைய semmani புதைகுழி வந்து நடந்ததை தெளிவாக சொல்வதற்கு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு தாமதமற்ற நிதியினை இந்த அரசு ஒதுக்கப்பட வேண்டும். ஆகவே இதில் நடந்ததை மிக விரைவாக சர்வதேச ஒத்துழைப்புடன் எங்களுக்கு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் தற்போது இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஐநாவினுடைய ஆணையாளர் ஒன்பது வருடங்களின் பின் இலங்கைக்கு வர இருக்கின்றார். ஆகவே நாங்கள் பொது ஊடகங்களில் அறிகிறோம். இந்த விடயத்தில், இந்த மனித புதைகுழியினுடைய விடயத்திலும் அவரது பார்வை மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த அரசை வலியுறுத்த வேண்டும். அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அவரது பங்கு இருக்க வேண்டும். அதே போல இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய காணாமல் போன அம்மாமார் வீதிகளில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய காணிகளை நாங்கள் கொடுத்து போட்டு பறித்து எடுத்து போட்டு அவர்கள் இன்று வரையும் தெருவில் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த காணிகளை மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை அவர் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உங்கள் முன், ஊடக நண்பர்கள் முன் இதை நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
நான் வாசுகி நான் வாசுகி வல்லிபுரம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு. இன்றைய இந்த போராட்டமானது வடகிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களினுடைய அனைத்து உரிமை கோருகின்ற பிரதிநிதிகளாக இங்கு கூடியிருக்கிறோம். குறிப்பாக வடக்கிலே மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாண semmani புதைக்குழியினுடைய நீதியை கோரி இன்று கூடியிருக்கிறோம். இந்த புதைக்கப்பட்டவர்கள் எங்களுடைய உறவினர்கள், இவர்களுக்கு நீதி வேண்டும். புதைக்கப்பட்டவர்கள் யாரால் புதைக்கப்பட்டார்கள், அவர்களுக்குரிய நீதி கிடைக்கப்பெற வேண்டும். இந்த அரசாங்கம் கடந்த காலங்களிலிருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுக்கு நீதி வழங்கும் நிலையில் ஆஹ் கரிசனை காட்டாமல் அதை புறந்தள்ளி இன்று சர்வதேச நாடுகளுக்கும் ஒரு மாயையான நீதி வழங்கல் தோற்றப்பாடுகளை கொண்டு வந்து தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்படுவதை, நீதி நீதியில் நீதியிலிருந்து விலக்கப்படுவதையும் நாங்கள் சர்வதேசத்துக்கு கொண்டு வருவதற்காக இந்த semmani புதைகுழியினுடைய நீதி வேண்டியே என்று கூடியிருக்கிறோம். சர்வதேச நாடுகள் இந்த நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். இலங்கை அரசும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்லது புதைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கோரிய இந்த போராட்டத்தை நாங்கள் முன்வைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழகர் தாயத்தில் இருக்கின்ற எட்டு மாவட்டங்களிலும் இருந்து பொது அமைப்புகள் மற்றும் விவசாய அமைப்புகள், மீனவர் அமைப்புகள், அதோடு சார்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் இணைந்து வடக்கு கிழக்கிலே இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய நிலங்களின் அபகரிப்பு, அது மாத்திரமல்லாமல் விசேடமாக யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே தாயை குழந்தை அள்ளிக்கொண்டிருப்பது போன்றும் இவ்வாறான ஒரு மனித அவலம் இந்த மண்ணிலே நடந்தேறி இருக்கின்றது. இதுதான் வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று பல இடங்களிலே இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. இதற்கான ஒரு நீதி இந்த காலகட்டத்திலே ஐநாவினுடைய உயர்ஸ்தானிகர் இந்த மண்ணுக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு வருகின்றார். அவர்களுடைய பார்வைக்கு இந்த semmani manitha puthai kuli, அந்த உயிர்கள் இறுதி கட்டத்திலே தமக்கான ஒரு நீதி எவ்வாறாயினும் தன்னுடைய உறவினர் ஒருவன் ஊடாக கிடைக்கும் என்பதனை எதிர்பார்த்துத்தான் அந்த இறுதியாக அந்த உயிர்களை விட்டிருப்பார்கள். அவர்களுக்கான நீதிக்காக இன்று இத்தனை உறவுகள் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அவர்களுடைய ஆத்மா இன்று ஓரளவு அந்த சொர்க்கத்தினுடைய வாசலை எட்டி இருக்கும். அதுபோன்று அம்பாறையிலே இன்று நில ஆக்கிரமிப்புக்காக எவ்வ ஆன்மீகத்தினுடைய உச்சத்தினை போதித்த கௌதம புத்தரை வைத்துக் கொண்டு நில ஆக்கிரமிப்புகளை செய்திருக்கின்றார்கள். உகந்த என்பது தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடம். அந்த இடத்திலே தற்பொழுது ஆஹ் புத்த பெருமானுடைய நில ஆக்கிரமிப்புக்கான அடையாளம் இடப்பட்டிருக்கின்றது. அதுபோன்று அம்பாறை தொடக்கம் இங்கு யாழ்ப்பாணம் வரையிலான எல்லா பிரதேசங்களிலும் தமிழர்களுடைய காணிகளை ஏதோ ஒரு வகையிலே அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இயற்கை வளங்களை சுரண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் இந்த பிரதேசத்திலே எங்களுடைய மக்கள் அனுபவிக்க வேண்டியவை. ஆகவே அரசு சமத்துவமான ஒரு ஆட்சியை நாங்கள் இங்கு வழங்குவோம். எல்லோரும் இந்த நாட்டினுடைய தாய்மா குழந்தைகள் என்கின்ற அடிப்படையிலே தங்களுடைய ஆட்சி அமைத்துக் கொண்டார்கள் என்று அவர்களினுடைய வார்த்தைகளினுடைய மாயம் ஓரளவுக்கு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆகவே சர்வதேச ரீதியிலே semmani புதைகுழிக்கான நீதி நிச்சயப்படுத்த வேண்டும். அதே போன்று எங்களுடைய காணிகள், அதே போன்று எங்களுடைய பிரதேசங்களிலே இருக்கின்ற வளச்சுரண்டல்கள் போன்றவற்றை நிறுத்தி எங்களுக்கான ஒரு சரியான ஒரு நீதியினை இந்த அரசு வழங்க வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ள semmani புதைகுழி யாழ் மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதலாவது புதைகுழி என்று சொல்ல விரும்புகின்றேன். மேலும் பல புதைகுழிகள் யாழ் மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட இருக்கின்றது. அதாவது யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு இராணுவ முகாம்களிலும் ஒவ்வொரு புதைகுழி இருக்கும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே கிழக்கில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது, முல்லைத்தீவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது, மன்னாரில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு புதைகுழி விசாரணைகளும் இதுவரை நீதியான இறுதி தீர்வை எட்டவில்லை. அதே போல யாழ் மாவட்டத்திலும் கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிக்கு அரசாங்கமானது இதுவரைக்கும் நிதி ஒதுக்க முன்வரவில்லை.
இன்னும் சில நாட்கள் பொறுத்திருப்போம். ஆனால் இதற்கு ஒரே ஒரு தீர்வாக சர்வதேசத்தில் மட்டும்தான் சர்வதேச தரத்திலான ஒரு விசாரணை, சர்வதேச பங்களிப்புடன் சர்வதேச நீதியுடன் இவ்வாறான விசாரணைகள் கண்டுபிடிக்கப்பட்டு தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்கள் ஒவ்வொருவருடைய கடமை. அதாவது தற்பொழுது ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கை வர இருக்கின்ற இந்த நிலையில் குறிப்பிட்ட நிலையங்களை பார்வையிட வேண்டும். மக்களுடைய தமிழ் மக்கள் ஒவ்வொருவருடைய மக்களுடைய நிலையங்களை அவர் அவதானிக்க வேண்டும், கேட்க வேண்டும், உண்மைகள் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த அரசாங்கம் வரும்பொழுது கூறியது இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் என்று. ஆனால் இராணுவ முகாம்களில் புதைகுழிகள் இருக்கின்றபடியால் தான் இதுவரையும் அவர்கள் கூட அகற்ற பின்தங்கி நிற்கின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கத்திடம் ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன், நீங்கள் தொடர்ந்து மக்களை ஏமாற்றுகிறீர்கள். இது சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களுக்கான நீதியான விசாரணை தேவை என்றால் சர்வதேசம் இங்கு வர வேண்டும். அவருடைய கண்காணிப்பில் உண்மையான நீதியான நேர்மையான விசாரணை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதே நேரம் நில ஆக்கிரமிப்பு இந்த அரசாங்கமும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றது. தையிட்டி போராட்டத்தில் அண்மையில் கூட தையிட்டியில் விகார பிக்குமாருக்கு ஒரு மடம் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவர்களிலும் எந்த மாற்றம் இல்லை, இவர்களும் தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்ய போறதில்லை. அதே நேரம் அரசியல் கைதிகள் தொடர்ந்து உள்ளே இருக்கிறார்கள், எவரும் இல்லை, விடுதலை செய்ய மாட்டோம் என்று இந்த அரசாங்கமும் கூறுகின்றது. ஆகவே இம்முறை சர்வதேச தரத்தில், அதாவது ஐநாவில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானம் தமிழ் மக்களுக்கு சார்பானதாக இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் எதை ஏற்று ஏற்றுக்கொள்கிறார்களோ அவ்வாறான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். தமிழ் மக்கள் தொடர்ந்து வடக்கு கிழக்கு சுபிட்சமாம் சுமூகமாம் வாழ சர்வதேசம் இங்கு சமூகமளிக்க வேண்டும். அவர்களுடைய முன்மொழிவிலேயே தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
We want, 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 we want. பதில் சொல், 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 பதில் சொல். We want, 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 வேண்டும் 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 வேண்டும்.